இராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்தே துதிக்க சுறாப்புனையே தண்டையந்தாளருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்று அக்கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருதசங்கார பயங்கரனே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 103. தலைப்பு இரவா பகலற்ற. விளக்கம்: இரவோ பகலோ இல்லாத அந்த இடத்தை காண்பித்து அடியேன் அங்கிருந்தே தேவரியை துதிக்க வேண்டி சூறா மலரையும் தண்டை அணிகலனையும் அணிந்த அழகிய திருவடிகளை தந்தருள்வீராக. கெஜேந்திரம் என்னும் யானையானது ஆதி மூலமே என்று அழைத்த அந்த நாளில் அந்த யானையை பற்றி கொன்ற முதலியை கொன்று அந்த யானை போற்றுமாறு அதன் முன் சென்று நின்று காட்சி தந்தருளிய திருமால் பாராட்டுகின்ற ஆற்றலை உடையவரே, வேலாயுதரே, அசுரர்களை அழித்தவரே, அந்த அசுரர்களுக்கு அச்சத்தை விளைவிப்பவரே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவனே. வாழ்க வளமுடன்.